கடும் போட்டியில் கூலி பட டிஜிட்டல் ரைட்ஸ் அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியாகிருக்கு. தலைவர் Rajinikanth லோகேஷ் கூட்டணியில் பிரம்மாண்டமாக உருவாகி கொண்டிருக்கும் கூலி படத்தின் வசூல் ஆயிரம் கோடியை தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் டிஜிட்டல் ரைட்ஸ் வாங்குவதற்கு போட்டி போட்டுக்கொண்டு நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் கேட்குற அமௌண்ட்டை கொடுக்க தயாராக உள்ளதாம் அப்படின்னு செய்தி வந்து வெளியாகிருக்கு. அதாவது தலைவர் படம் அப்படின்னாலே எப்போதும் அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரையும் இப்படி தான் போட்டி போட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஓடிடி தளங்கள்லாம் கொஞ்சம் கட்டுப்பாடுகளை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது பெரிய நடிகர்கள் படமாக இருந்தாலும் கம்மி விலைக்கு தான் வாங்கணும், ஏன்னா அவ்வளோ வசூலை எடுக்க முடியறதில்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு முடிவு பண்ணியிருந்தாங்க. பட் தலைவரோட படம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு தெரியும் அந்த வசூலை வந்து நம்ம எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து தான் இப்போ வந்து இந்த ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. நெட்ஃப்ளிக்ஸ் வந்து எவ்வளோ அமௌண்ட் கேட்டாலும் கொடுக்க தயாராக இருக்காங்களாம். இந்த விஷயத்தை பார்க்கும்போது நமக்கு இன்னொரு விஷயம் வேறு ஞாபகத்துக்கு வருது. அதாவது விஜய் நடிக்கும் கடைசி படம் ஜனநாயகன், அந்த படமும் போனி ஆகலை அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செய்திகள் வெளியாகிட்டு இருந்தது. ஓடிடி தளங்கள் எதுவுமே அதை வாங்குறதுக்கு முன் வரல, அவங்க சொல்கிற ரேட் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு செய்திகள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. இதுதான் தலைவருக்கும் மற்றவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். தலைவர் படத்தை எத்தனை கோடி எவ்வளோ அமௌண்ட் சொன்னாலும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம் அப்படின்னு ஓடிடி நிறுவனங்கள் சொல்லுது. ஆனால் விஜய் படத்துக்கு வந்து அந்த நிறுவனங்கள் வந்து கை விரிச்சிட்டு இவ்வளோ காசுக்கெலாம் வாங்க முடியாது அப்படிங்கிறத கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செய்தியாக வெளியிட்டிருந்தாங்க.